வணக்கம். நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு பார்த்துருவோமா? இன்றைக்கி ஆடி கிருத்திகை. ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி வந்து வறுத்து நான் வந்து ஜீரக சம்பா அரிசி போட்டு செஞ்சுருக்கேன் இந்த பால் பாயாசம். நம்ம அதில் வந்து பாஸ்மதி அரிசி போடலாம், பச்சை அரிசி போடலாம், இந்த மாதிரி. ஆனால் அரிசி வந்து கம்மியாக போடணும். பாயாசம் எப்படியும் குடிக்கிறதுக்கு இப்படி தண்ணி மாதிரி இருக்கணும், ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது அரிசி பாயாசம். இதுதான் இன்றைக்கி. இதில் முந்திரி திராட்சை போடலை, மற்ற எல்லா பொருளும் போட்டிருக்கிறேன். முந்திரி, பாதாம், பிஸ்தா நான் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நெல்லிக்காய், மஞ்சள் பூசணி, வெள்ளை பூசணிக்காய், மாங்காய்லாம் போட்டால் சாம்பார் இது. அப்புறம் வந்து மாங்காய் வந்து துருவி வந்து பச்சடி செஞ்சுருக்கேன். அந்த பச்சடி இது. மாங்காவை துருவி செஞ்ச பச்சடி, வெல்லம் போட்டு செஞ்ச பச்சடி. அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு மசாலா அரைச்சி இந்த உருளைக்கிழங்கு பண்ணியிருக்கேன். இதை என்னோடய ஷார்ட்ஸில் போட்டுக்கிறேன், போடுறேன், அதை பாருங்கள். டைம் இருக்கும்போது பாருங்கள். வெறும் மசாலா அரைச்சி பண்ணின உருளைக்கிழங்கு மசாலா அது. அதுக்கப்புறம் உளுந்து வடை நல்லா மொறு மொறுன்னு சுட்டு வச்சுருக்கேன் வடை. இதுதான் இன்றைக்கி நம்மளுடைய ஆடி கிருத்திகை சமையல். அப்புறம் எப்பவும் போல் ரசம், சாப்பிடும்போது அப்பளம் பொரிச்சிக்க வேண்டியதுதான். இதான் இன்றைக்கி நம்மளுடைய சமையல். நான் ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன், அதை பாருங்கள் எல்லோரும். பெரிய வீடியோ இன்னும் போட ஆரம்பிக்கலை, போடும்போது கொஞ்சம் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களை மாதிரி வீட்டிலேருந்து ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற லேடிஸுங்களுக்கு இந்த மாதிரி எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி பால் பாயசம் இதையும் ஷார்ட்ஸில் போடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சும் குடிக்கலாம். ரொம்ப கூலாக குடித்தாலும் இன்னும் நல்லாயிருக்கும்.